வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அதை பத்தி ஒரு ஸ்டோரியை நம்புறோம் இல்லையா? ஆனா அந்த ஸ்டோரி எப்பவுமே அப்படியே இருக்குமா? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் இதுதான். இது உங்க இன்வெஸ்டிங் ஜேர்னில ஒரு பெரிய இம்பாக்டை உண்டாக்கலாம். வாங்க பார்க்கலாம். சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு கம்பெனியோட ஸ்டாக்கை வாங்குறீங்கன்னா அதோட ஃபியூச்சர் growth பத்தின ஒரு கதையை நம்பி தானே வாங்குறீங்க. ஆனா நாளாக ஆக அந்த கதை அப்படியே இருக்குமா? இதுதாங்க நாம நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டிய முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல ஸ்டாக்கை வாங்கிட்டு அப்படியே மறந்துட்டா போதும்னு. ஆனா அது சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டிங்க்கு வழியே இல்ல. பாருங்க, கம்பெனிஸ் மாறும், மார்க்கெட் மாறும், அப்போ கதைகளும் மாறும். ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டரா அந்த கதையில வர ஒவ்வொரு ட்விஸ்டையும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஒரு கம்பெனியோட கதையை நம்ம செக் பண்ணணும்னா முதல்ல அது அதோட லைஃப் சைக்கிள்ல எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். பொதுவா ஒரு கம்பெனியோட வளர்ச்சியை மூணு முக்கியமான கட்டங்களா பிரிக்கலாம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். First stage, start up phase. இங்க கம்பெனி அதோட பிசினஸ் மாடலை செட் பண்ண போராடிட்டு இருக்கும். இது ரொம்ப ரிஸ்கியான ஃபேஸ். ரெண்டாவது ரேபிட் எக்ஸ்பான்ஷன் ஃபேஸ். இங்க தான் கம்பெனி அதோட சக்சஸ் ஃபார்முலாவை காப்பி பண்ணி பயங்கரமா வளரும். இன்வெஸ்டர்ஸ் பணம் சம்பாதிக்க இதுதான் பெஸ்டான சேஃபான கட்டம். மூணாவது மெச்சூர் ஃபேஸ். இங்க வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ ஆகும். இங்க தான் நிறைய கம்பெனிங்க தடுமாறும். இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு கம்பெனி அதோட ஹை ஸ்பீட் growth ஃபேஸோட முடிவுக்கு வரும்போது தான் உண்மையான ஆபத்தே ஆரம்பிக்குது. அந்த டைம்ல அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவங்க கிட்ட ஒரு புது பிளான் இல்லைன்னா கதை அப்படியே தலைகீழா மாற ஆரம்பிச்சிடும். சென்சார்மேட்டிக் கம்பெனியை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். இவங்க கடைகள்ல திருட்ட தடுக்கிற டிவைஸை பொருத்துனாங்க. அதனால ரொம்ப வேகமா வளர்ந்தாங்க. அந்த ரெண்டாவது ஃபேஸ்ல அவங்க ஸ்டாக் பிரைஸ் ராக்கெட் வேகத்துல ஏறிச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால அந்த வெற்றியை திரும்பவும் கொண்டு வர முடியல. அவங்களோட கதை அங்கேயே முடிஞ்சு போச்சு. பாருங்க, அவங்க ஸ்டோரி மாறின உடனே என்ன ஆச்சுன்னு. ஸ்டாக் பிரைஸ் $42.5 இருந்து வெறும் $5.6 விழுந்துருச்சு. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? ஹை ஸ்பீட் growthங்கிறது எப்பவுமே நீடிக்காது. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பிளான் இல்லைன்னா எவ்வளவு பெரிய கம்பெனியா இருந்தாலும் தடுமாறிடும். சரி, இப்போ ஒரு ஃபெயிலியர் ஸ்டோரிய பார்த்தோம். இப்ப மெச்சூரிட்டி ஸ்டேஜுக்கு போன பிறகு தன்னோட கதையை சூப்பரா மாத்தி எழுதின ஒரு கம்பெனிய பத்தி பார்க்கலாம். அது வேற யாரும் இல்ல, நம்ம மெக்டானால்ட்ஸ் தான். ஒரு காலத்துல மெக்டானால்ட்ஸ் growth அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்களோட பழைய கதை என்னன்னா மார்க்கெட் சேச்சுரேட் ஆயிடுச்சுன்றதும். ஆனா அவங்க அந்த கதையை மாத்துனாங்க. ஏற்கனவே இருக்கிற ஸ்டோர்ஸ்ல இருந்தே புது growth அப்படின்னு ஒரு புது சாப்டரா ஆரம்பிச்சாங்க. இதனால ஒரு சாதாரண ஸ்டால்வார்ட் கம்பெனியா பார்க்கப்பட்ட மெக்டானால்ட்ஸ் மறுபடியும் ஒரு ஃபாஸ்ட் க்ரோவரா மாறுச்சு. இத அவங்க எப்படி செஞ்சாங்க? சில ஸ்மார்ட்டான மூவ்ஸ் மூலமா. ஒன்னு, டிரைவ் த்ரூ கொண்டு வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஈஸி ஆக்குனாங்க. ரெண்டு, பிரேக்ஃபாஸ்ட் மெனுவை இன்ட்ரடியூஸ் பண்ணி நாள் முழுக்க சேல்ஸ் அதிகப்படுத்தினாங்க. மூணு, இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பயங்கரமா எக்ஸ்பேண்ட் ஆனாங்க. இந்த புதுமைகள் தான் அவங்க கதையை டோட்டலா மாத்தி வளர்ச்சியை மறுபடியும் கொண்டு வந்துச்சு.
இப்போ ஒரு முக்கியமான வார்னிங் லெசன். பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் கூட கதையை சரியா செக் பண்ணலனா என்ன ஆகும் தெரியுமா? அதுக்கு பீட்டர் லிஞ்ச் செஞ்ச இந்த தப்பு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். இது பீட்டர் லிஞ்சோட வார்த்தைகளே தான். அதாவது டெக்சாஸ் ஏர் கம்பெனியோட கதை கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா உண்மையில அதோட செயல்பாடு ரொம்பவே மோசமா இருந்துச்சு. அந்த நல்ல கதையில மயங்கி உண்மையான நிலவரத்தை அவரு கவனிக்காம விட்டுட்டாரு. அப்போ டெக்சாஸ் ஏர் கம்பெனியோட கதை என்ன தெரியுமா? நஷ்டத்துல ஓடுற ஏர்லைன்ஸை வாங்கி செலவை குறைச்சு லாபத்துல ஓட்டணும். கேட்கவே சூப்பரா இருக்குல்ல? இந்த கதையை நம்பிதான் பீட்டர் லிஞ்ச் உட்பட நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அந்த கம்பெனியோட உண்மையான கதை என்னன்னு டெய்லி நியூஸ் பேப்பர்ல வந்துட்டே இருந்துச்சு. பேசஞ்சர்ஸோட பேக்ஸ் தொலைஞ்சு போகுது, ஃபிளைட்ஸ் எல்லாம் லேட்டா போகுது, கஸ்டமர்ஸ் ஒரே கோவமா இருக்காங்க, எம்ப்ளாயிஸும் சந்தோஷமா இல்ல. இது எல்லாமே கம்பெனியோட ஃபவுண்டேஷன் ஆட்டம் காணுதுங்கிறதுக்கான வார்னிங் சைன்ஸ். இங்க தான் நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. கம்பெனியோட செயல்பாடு ரொம்ப மோசமா இருந்தும் அதோட ஸ்டாக் பிரைஸ் மட்டும் ஏறிட்டே இருந்துச்சு. அந்த விலை உயர்வு உண்மையான பிரச்சனைகளை எல்லாம் ஒரு மாயாஜாலம் மாதிரி மறைச்சிருச்சு. சோ ஒரு கம்பெனியோட உண்மையான நிலைமைய அதோட ஸ்டாக் பிரைஸ் எப்பவுமே காட்டாது. ஸ்டாக் பிரைஸ்க்கு பின்னாடி இருக்கிற உண்மையான கதையை தேடுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இவ்ளோ நேரம் நம்ம ஸ்டோரிஸை பத்தி பேசணும். இப்போ நீங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட கதையை எப்படி ஈஸியா செக் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சிம்பிளான செக்லிஸ்ட் இருக்கு. இதை நீங்க ஒரு டூலா யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு 2-3 மாசத்துக்கும் ஒரு தடவை இந்த 5 கேள்விகளை உங்க ஸ்டாக்ஸை பார்த்து கேட்டுக்கோங்க. 1, எதிர்பார்த்த மாதிரி ஏர்னிங்ஸ் வருதா? 2, கம்பெனி இன்னும் வளர்ந்துட்டு இருக்கா இல்ல வளர புது வழியை தேடுதா? 3, காம்படிஷன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? 4, கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கா? கடைசியா ரொம்ப முக்கியமா, நீங்க நம்பின அந்த பேசிக் ஸ்டோரி பெட்டரா மாறி இருக்கா இல்ல மோசமா போயிட்டு இருக்கா? சோ முக்கியமான பாயிண்ட் இதுதான். இன்னைக்கு உங்க ஸ்டாக்கோட கதை என்ன? நீங்க வாங்கும்போது இருந்த அதே கதை தானா இல்ல மாறிடுச்சா? இந்த கேள்வியை தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறது தான் ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டரோட முதல் ஸ்டெப். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.